அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் 937 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 751 பெருக்கல் 937, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 751 பெருக்கல் 937, இதை கால்குலேட் பண்ணோம்னா 703 687. இதில் பார்த்தோம்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 687 நோட் பண்ணிக்கிறோம். 687. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 408. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 408 பெருக்கல் 937, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 408 பெருக்கல் 937, இதை கால்குலேட் பண்ணோம்னா 382 296. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 296 நோட் பண்ணிக்கிறோம். 296. இதில் ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 399. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா 399 பெருக்கல் 937, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 399 பெருக்கல் 937, இதை கால்குலேட் பண்ணோம்னா 373 863. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 863 நோட் பண்ணிக்கிறோம். 863. இதில் மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 350. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 350 பெருக்கல் 937, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 350 பெருக்கல் 937, இதை கால்குலேட் பண்ணோம்னா 327 950. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 950 நோட் பண்ணிக்கிறோம். 950. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஒன்பதாம் நம்பரும் ஜீரோவும் 908. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்ட்லையும் ஜீரோ பார்த்தோம்னா பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. 908 பெருக்கல் 937, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 908 பெருக்கல் 937, இதை கால்குலேட் பண்ணோம்னா 850 796. இதில் கடைசியில் மூணு நம்பர் 796 நோட் பண்ணிக்கிறோம். 796. அடுத்து பார்த்தோம்னா 035 பெருக்கல் 937, இதை கால்குலேட் பண்ணோம்னா 035 பெருக்கல் 937, இதை கால்குலேட் பண்ணோம்னா 327 95. இதில் கடைசி இருக்கும் நம்பர் 795 நோட் பண்ணிக்கிறோம். 795. அடுத்து பார்த்தோம்னா 020 பெருக்கல் 937, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 020 பெருக்கல் 937, இதை கால்குலேட் பண்ணோம்னா 187 40. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் 740 நோட் பண்ணிக்கிறோம். 740. இதில் நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 254. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 254 பெருக்கல் 937, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 254 பெருக்கல் 937, இதை கால்குலேட் பண்ணோம்னா 237 998. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் 998 நோட் பண்ணிக்கிறோம். 998. அடுத்து பார்த்தோம்னா 421 பெருக்கல் 937, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 421 பெருக்கல் 937, இதை கால்குலேட் பண்ணோம்னா 394 477. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் 477 நோட் பண்ணிக்கிறோம். 477. அடுத்து பார்த்தோம்னா 669 பெருக்கல் 937. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 669 பெருக்கல் 937. இதை கால்குலேட் பண்ணோம்னா 626 853. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் 853 நோட் பண்ணிக்கிறோம். 853. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 550. அஞ்சாம் நம்பர் ஏசி இந்த பி ரெண்டுலேயும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 550 பெருக்கல் 937. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 550 பெருக்கல் 937. இதை கால்குலேட் பண்ணோம்னா 505 350. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் 350 நோட் பண்ணிக்கிறோம். 350. அடுத்தது பார்த்தோம்னா 269 பெருக்கல் 937. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 269 பெருக்கல் 937. இதை கால்குலேட் பண்ணோம்னா 252 053. இதில் கடைசிக்கு நம்பர் 053 நோட் பண்ணிக்கிறோம். 053. அடுத்து பார்த்தோம்னா 262 பெருக்கல் 937. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 262 பெருக்கல் 937. இதை கால்குலேட் பண்ணோம்னா 245 494. இதில் கடைசிக்கு நம்பர் 494 நோட் பண்ணிக்கிறோம். 494. அடுத்து பார்த்தோம்னா 552 பெருக்கல் 937. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 552 பெருக்கல் 937. இதை கால்குலேட் பண்ணோம்னா 517 224. இதில் கடைசி இருக்கும் நம்பர் 224 நோட் பண்ணிக்கிறோம். 224. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 041. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு 041 பெருக்கல் 937. இதை கால்குலேட் பண்ணோம்னா 041 பெருக்கல் 937. இதை கால்குலேட் பண்ணோம்னா 384 17. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் 417 நோட் பண்ணிக்கிறோம். 417. அடுத்து இதில் ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 750. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 750 பெருக்கல் 937. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 750 பெருக்கல் 937. இதை கால்குலேட் பண்ணோம்னா 702 750. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் 750 நோட் பண்ணிக்கிறோம். 750. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 295. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 295 பெருக்கல் 937. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 295 பெருக்கல் 937. இதை கால்குலேட் பண்ணோம்னா 276 405. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் 405 நோட் பண்ணிக்கிறோம். 415. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஒன்றாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும். 501. அஞ்சாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 501 பெருக்கல் 937. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 501 பெருக்கல் 937. இதை கால்குலேட் பண்ணோம்னா 469 437. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் 437 நோட் பண்ணிக்கிறோம். 437. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 772. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் பி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. 772 பெருக்கல் 937. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 772 பெருக்கல் 937. இதை கால்குலேட் பண்ணோம்னா 723 364. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் 364 நோட் பண்ணிக்கிறோம்.
364. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 388. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 388 பெருக்கல் 937. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 388 பெருக்கல் 937. இதை கால்குலேட் பண்ணோம்னா 363, 556. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 556 நோட் பண்ணிக்கிறோம். 556. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 524. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 524 பெருக்கல் 937. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 524 பெருக்கல் 937. இதை கால்குலேட் பண்ணோம்னா 490, 988. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 988 நோட் பண்ணிக்கிறோம். 988. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 249. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 249 பெருக்கல் 937. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 249 பெருக்கல் 937. இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 233, 313. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 313 நோட் பண்ணிக்கிறோம். 313. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஒன்றாம் நம்பரும் மூணாம் நம்பரும். 183. ஒன்றாம் நம்பர் ஏ போர்ட்லையும் மூணாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. 183 பெருக்கல் 937. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 183 பெருக்கல் 937. இதை கால்குலேட் பண்ணோம்னா 171, 471. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 471 நோட் பண்ணிக்கிறோம். 471. இதில் பார்த்தோம்னா நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது இன்றைக்கான வின்னிங் நம்பர் 424. நாலாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 424 பெருக்கல் 937. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 424 பெருக்கல் 937. இதை கால்குலேட் பண்ணோம்னா 397, 288. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 288 நோட் பண்ணிக்கிறோம். 288. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.